வணக்கம். இன்னைக்கு நாம JoeVitale எழுதின TheAttractor Factor புக்க பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்க கனவுகளை எப்படி நிஜமாக்குறதுன்னு இதுல சொல்லியிருக்காரு. இதுல வந்து ஆன்மீகத்தையும் மார்க்கெட்டிங் தந்திரங்களையும் ஒன்னா இணைச்சு ஒரு அஞ்சு ஸ்டெப் ஃபார்முலாவா சொல்லியிருக்காரு. ஆனா இது நிஜமாவே வேலை செய்யுமா? வாங்க, இத பத்தி விரிவாக பேசுவோம்.
கண்டிப்பா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஈர்ப்பு விதின்னு சொன்ன உடனே நம்மள சிலருக்கு இது கொஞ்சம் டூ மச்சா, ஏதோ மாயாஜால மாதிரி தோணலாம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இந்த அலசல்ல நாம வெறும் நம்பிக்கையை மட்டும் பேச போறதில்ல. இந்த கருத்துக்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் என்ன, அது எப்படி நம்மளோட முடிவுகளையும் நம்ம செயல்களையும் மாத்துதுன்னு பார்க்க போறோம்.
அப்போ இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல, அதுக்கும் மேல.
சூப்பர். அப்போ முதல்ல ஆரம்பிப்போம். இந்த அட்ராக்டிவ் ஃபேக்டர் அல்லது ஈர்க்கும் காரணி அப்படின்னா என்ன? ஆசிரியர் JoeVitale வந்து தன்னோட வாழ்க்கையில நடந்த சில சின்ன சின்ன ஆச்சரியங்களை வச்சுதான் ஆரம்பிக்கிறார்.
ஆமா, ரொம்ப கம்மி விலையில விமான டிக்கெட் கிடைக்கிறது, பல வருஷமா தேடிட்டு இருந்த ஒரு புத்தகம் திடீர்னு கண்ணுல படுறது,
ரொம்ப நாளா பார்க்காத ஒரு நண்பரை எதிர்பாராத விடத்துல பாக்குறதுன்னு இதெல்லாம் அற்புதம்னு சொல்றாரு.
ஆமா, இத மாதிரி அற்புதமெல்லாம் எதேச்சியா நடக்கிறது இல்லைன்னு ஆசிரியர் சொல்றாரு. இதுதான் வந்து ஈர்ப்பு விதி, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செய்யறதுக்கு உதாரணமா.
ஓ, அப்போ நீங்க எது வேணும்னு ஆழமா நினைக்கிறீங்களோ அதுக்கு நீங்க ஒரு காந்தமா மாறிடுவீங்கன்னு சொல்றாராம்.
சரியா சொன்னீங்க. அதை உங்க வாழ்க்கையை நோக்கி இழுக்கிறீங்கங்கிறது தான் இதோட அடிப்படை.
அவர் வாழ்க்கையில ரெண்டு பாதை இருக்குன்னு சொல்றாரு. ஒன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி போற பாதை, இன்னொன்னு ரொம்ப சுலபமா மென்மையா போற பாதை.
ம்
இதுக்கு உதாரணமா அவரோட நண்பர் நெரீசாவோட கதையையும் சொல்றாரு. அவங்க வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்கள்.
ஆனா இந்த அட்ராக்டிவ் ஃபேக்டர் தத்துவங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சதும் சந்தோஷத்தையும் வெற்றியும் ஈர்க்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்றாரு.
ஈர்ப்பு விதிய அவர் புவியீர்ப்பு விதியோட ஒப்பிடுறது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா, நியூட்டன் சொல்றதுக்கு முன்னாடியும் புவியீர்ப்பு இருந்துச்சு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அது மாதிரி தான் நாம நம்பினாலும் நம்பாட்டியும் இந்த ஈர்ப்பு விதி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. ஆனா இத புரிஞ்சுகிட்டு ஒரு விழிப்புணர்வோட பயன்படுத்தும் போது நாம விரும்புற வாழ்க்கையை உருவாக்க முடியும்னு அவர் உறுதியா நம்புறாரு.
சரி, நாம எந்த அளவுக்கு நம்ம விருப்பங்களை ஈர்க்கிற திறனோட இருக்கோம்னு தெரிஞ்சுக்க ஒரு வழி இருக்கா? ஏன்னா சிலருக்கு இது இயல்பாவே வரும், சிலருக்கு வராது இல்லையா?
நல்ல கேள்வி. அதுக்கு தான் ஆன் மேரி காஃப்ரே உருவாக்குன அட்ராக்டர் ஃபேக்டர் ஐக்யூ அப்படின்னு ஒரு வினாய வினாவா ஆசிரியர் அறிமுகப்படுத்துறார்.
ஓ, ஒரு டெஸ்ட் மாதிரி.
ஆமா, ஒரு சுய பரிசோதனை மாதிரி.
அந்த வினாடியில முதல் பகுதி இலக்கு, அதாவது the target. இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நம்மள பலருக்கு என்ன வேணும் என்பதே தெளிவா தெரியறதில்ல.
மிக சரியா சொன்னீங்க. தெளிவான இலக்கு இல்லாதது வந்து ஜிபிஎஸ் இல்லாம ஒரு பெரிய நகரத்துல பயணம் செய்யற மாதிரி.
எங்க போறோனே தெரியாம சுத்திட்டு இருப்போம்.
ஆமா, இந்த புத்தகம் சொல்றபடி எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படிங்கிறது ஒரு தெளிவான இலக்கு கிடையாது. அது ஒரு ஆசை மட்டும்தான்.
அப்போ எதுதான் தெளிவான இலக்கு?
இந்த ஆண்டு இறுதிக்குள் நான் எக்ஸ் தொகையை இந்த வழியில சம்பாதித்து அதை வச்சு ஒய் விஷயத்தை செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தான் தெளிவான அளவிடக்கூடிய இலக்கு. அந்த அளவுக்கு தெளிவு இருக்கும்போது தான் உங்க மூளை அதுக்கான வழிகளை தேட ஆரம்பிக்கும்.
ஓ, ஓகே. அப்போ அடுத்தது என்ன?
அடுத்தது நேர்மறையான மனப்பான்மை. நீங்க காலையில எழுந்திருக்கும் போது உங்க மனநிலை எப்படி இருக்கு? வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்றீங்களா?
இல்ல, எப்பவும் குறை மட்டுமே கண்ணுக்கு தெரியுதான்னு பார்க்கணும்.
ஆமா, ஏன்னா உங்க மனநிலை தான் நீங்க உலகத்தை பார்க்கற கண்ணாடி மாதிரி. அந்த கண்ணாடி அழுக்கா இருந்தா வெளியே எவ்வளோ அழகா இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது.
இது ரொம்ப உண்மை. சரி, இப்போ கோட்பாடுகள் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யும்? அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஆசிரியர் தன்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு சூப்பரான கதையை சொல்றார்.
சொல்லுங்க.
அவர் ஒரு பானோஸ் எஸ்பராண்டி ஜிடிஎல்எம் அப்படிங்கிற ஒரு சொகுசு காரை வாங்க ஆசைப்பட்ட கதை அது.
ஓ, கார் கதை கேட்கவே ஆர்வமா இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு பத்திரிகையில அந்த காரோட போட்டோவை பார்க்கறார். அப்போ அவருக்கு அந்த கார் தேவைப்படல. ஆனா பார்த்ததும் வாவ், என்னமா இருக்கு இந்த கார், நூறு ஆர்வம் மட்டும் வருது. இதுதான் முதல் படி.
சரி, ஒரு ஆர்வம் வருது, அப்புறம்
அதுக்கப்புறம் அந்த கார் வேணும்னு மனசுல ஒரு எண்ணத்தை விதைக்கிறார். ஆனா ஐயோ வாங்கணுமே, காசு இல்லையேன்னு அதை பத்தி கவலைப்படல.
ஒரு விளையாட்டு மாதிரி அணுகிறார்.
ஆமா, அப்பப்போ ஆன்லைன்ல அந்த காரை தேடி பாப்பார், அதோட படங்களை சேமிச்சு வச்சுப்பார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இப்படியே போகுது.
ஒரு வருஷமா? நம்மளா இருந்தா ரெண்டு நாள்ல மறந்திருப்போம்.
அதுதான் விஷயம். திடீர்னு ஒரு நாள் அவர் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு டீலர்ஷிப்ல அந்த மாடல் கார் விற்பனைக்கு இருக்கிறத பாக்குறார். உடனே அங்க போறார்.
வாவ்!
காரை நேர்ல பார்த்ததும் தொட்டு உணர்ந்ததும் அவருக்குள்ள ஒரு ஆழமான உணர்ச்சி பூர்வமான தொடர்பு ஏற்படுது. இதுதான் எனக்கான கார்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இந்த கதையில எனக்கு ஒரு சந்தேகம். அவர் ஆசைப்பட்டார், காரு கண்ணுல பட்டுச்சு. இதுல என்ன பெரிய விஷயம்? இது ஒரு தற்செயலான நிகழ்வா கூட இருக்கலாம், இல்லையா?
நல்ல கேள்வி. கதை இங்கதான் முக்கியமான கட்டத்துக்கு வருது. காரை வாங்கலான்னு முடிவு பண்ணும்போது அவருக்குள்ள ஏகப்பட்ட சந்தேகங்களும் பயங்களும் வருது.
ம்.
இவ்ளோ விலை கொடுத்து இந்த கார் நமக்கு தேவையா? இந்த பணத்தை வேற எதுக்காக பயன்படுத்தலாமே, மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்குது.
ஆமா, இது நம்ம எல்லாருக்குமே நடக்கிறது தான். ஒரு பெரிய முடிவு எடுக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றது சகஜம் தானே?
சகஜம்தான். ஆனா நம்மில் பலர் இந்த இடத்துல தான் பின்வாங்கிடுவோம். சரி, இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு விட்டுடுவோம்.
ஆமா, உண்மைதான்.
ஆனா அவரோ அந்த பயங்களை ஒவ்வொன்னா எதிர்கொள்றார். தனக்கு ஏன் அந்த கார் வேணும், அது அவருக்கு என்ன சந்தோஷத்தை கொடுக்கும்னு தெளிவுபடுத்துறார். இப்போதான் இது வெறும் ஆசையா இல்லாம ஒரு தெளிவான முடிவா மாறுது.
ஓகே, இப்ப புரியுது. இது வெறும் அதிர்ஷ்டம் இல்ல, பயத்தை ஜெயிச்சு ஒரு செயல் எடுக்கிறது.
மிகச் சரியா சொன்னீங்க.
இந்த கதை தான் செயலற்ற விருப்பத்திற்கும் செயலில் உருவாக்கத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை தெளிவா காட்டுது.
அது என்ன வித்தியாசம்?
சும்மா எனக்கு ஒரு கார் வேணும்னு நினைக்கிறது செயலற்ற விருப்பம். ஆனா அவர் ஆன்லைன்ல தேடினது, டீலர்ஷிப்புக்கு போனது, தன் பயத்தை எதிர்கொண்டு தெளிவான முடிவெடுத்தது, இதுதான் செயலில் உருவாக்கம்.
சரி சரி.
கடைசில அந்த காரை விக்கிறவரும் கொஞ்சம் அவசரத்துல இருந்ததால இவரால ஒரு நல்ல விலைக்கு பேரம் பேசி வாங்க முடியுது. வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்க தயாரா இருந்ததுதான் இங்க முக்கியம்.
வாவ்! இந்த கதையை இப்படி பிரிச்சு பார்க்கும்போது தான் அதுல இருக்கிற ஆழம் புரியுது. அப்போ சும்மா கனவு கண்டா மட்டும் பத்தாது, அதுக்கான உள் வேலைகளையும் வெளி வேலைகளையும் செய்யணும். சரி, இந்த தத்துவங்கள் ஆசிரியருக்கு மட்டும்தான் வேலை செஞ்சுதா, இல்ல வேற யாருக்காவது பலம் கொடுத்திருக்கா?
நிறைய பேருக்கு. புத்தகம் முழுக்க பல வெற்றி கதைகள் இருக்கு. உதாரணத்துக்கு ஜாக்கி ரூனி.
ஓ, அவங்க யாரு?
அவங்க கடுமையான நிதி நெருக்கடியில இருந்தாங்க. இந்த புத்தகத்துல இருக்கிற அஞ்சு படிகளையும் பின்பற்றி தன்னோட மனநிலைய மாத்திக்கிட்டாங்க. அதோட விளைவு, அவங்க ஒரு எம்மி விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டு வெற்றியும் பெற்றாங்க. இது அவங்க வாழ்க்கையை மாத்துன ஒரு தருணம்.
ஜாக்கி ரூனி, மிக்கேல் ஸ்காட் இவங்க கதைகளை கேட்கும்போது மனநிலைய மாத்துனா போதும், எல்லாம் தானா நடக்கும் தோணுது. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எல்லாருக்கும் வேலை செய்யுமா? ஏன்னா எண்ணங்களை மட்டுமே நம்பி ஏமாந்து போனவங்களும் இருக்காங்க. இந்த நேர்மறை சிந்தனைக்கு மறுபக்கம் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஒரு விஷயத்தோட ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கறது ஆபத்தானது. இந்த புத்தகம் எண்ணங்களோட சக்திய ரொம்ப அழகா சொல்லுது. ஆனா உளவியல் ரீதியா பார்க்கும்போது இதை விட ஆழமான விஷயங்கள் இருக்கு.
அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு அறிவாற்றல் நடத்தை கோட்பாடு, அதாவது சிபிடின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் செயல்கள் ஒன்னோட ஒன்னு சங்கிலி மாதிரி இணைஞ்சிருக்குன்னு சொல்லுது.
அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இப்போ உங்களுக்கு என்னால இந்த வேலையை செய்யவே முடியாதுன்னு ஒரு எதிர்மறை எண்ணம் வருதுன்னு வச்சுப்போம்.
சரி.
அந்த எண்ணம் வந்த உடனே உங்களுக்கு ஒரு விதமான சோர்வும் தன்னம்பிக்கையின்மையும் ஏற்படும். இது உங்களுடைய உணர்வு.
ம்.
இந்த சோர்வான உணர்வோட இருக்கும்போது நீங்க அந்த வேலையை செய்யாம தள்ளி போடுவீங்க அல்லது அரைக்குறையா செய்வீங்க. இது உங்களுடைய செயல்.
ஆமா, அப்படிதான் நடக்கும்.
இதோட விளைவு, அந்த வேலை சரியா நடக்காது. அப்போ உங்களுடைய ஆரம்ப எண்ணமான என்னால முடியாதுங்கிறத உண்மைன்னு நீங்களே நிரூபிச்சுக்குவீங்க. இது ஒரு நச்சு வட்டம் மாதிரி.
ஓ, அப்போ இந்த புத்தகத்தோட தத்துவத்தை சிபிடியோட எப்படி இணைச்சு பாக்குறது?
ரொம்ப சிம்பிள். இந்த புத்தகம் அந்த நச்சு வட்டத்தோட முதல் புள்ளியான எண்ணத்தை மாத்தச் சொல்லுது. என்னால முடியாதுங்கிற எண்ணத்துக்கு பதிலா என்னால முயற்சி செய்ய முடியும்னு மாத்தச் சொல்லுது. இது முத படி.
ஆனா அது மட்டும் போதுமா?
அதுதான் இல்ல. சிபிடி என்ன சொல்லுதுன்னா, எண்ணத்தை மாத்தலாம் மட்டும் பத்தாது, அதுக்கேத்த மாதிரி உங்க செயலையும் மாத்தணும். நீங்க முயற்சி செய்ய ஆரம்பிக்கும் போது சின்னதா ஒரு வெற்றி கிடைக்கும்.
சரி.
அந்த வெற்றி உங்களுக்கு ஒரு புது உணர்வை கொடுக்கும், தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். இது உங்க எண்ணத்தை இன்னும் வலுப்படுத்தும். ஆக எண்ணம் செயலை மாத்துது, செயல் எண்ணத்தை வலுப்படுத்துது. இரண்டும் சேர்ந்தாதான் உண்மையான நிலையான மாற்றம் வரும்.
சூப்பர். இது ரொம்ப தெளிவான பார்வை. அப்போ இந்த புத்தகம் ஒரு ஊக்கமளிக்கும் கருவி. ஆனா அது மட்டுமே முழுமையான தீர்வில்ல. மனநிலையை மாற்றுவதுடன் செயல்களையும் மாற்ற வேண்டும். சரி, புத்தகத்துல அஞ்சு படிகள், பல உத்திகள் இருந்தாலும் ஆசிரியர் கடைசியில ஒரு ஆச்சரியமான குறுக்கு வழியையும் சொல்றாருன்னு சொன்னீங்களே.
ஆமா, இந்த அஞ்சு படிகளை கூட நீங்க பின்பற்ற தேவையில்ல. எல்லாத்தையும் ஈர்க்க ஒரே ஒரு குறுக்கு வழி இருக்குன்னு சொல்றாரு.
இருங்க, என்ன சொல்றீங்க? அஞ்சு படியெல்லாம் தேவையில்ல, ஒரே ஒரு குறுக்கு வழி இருக்கா? இதுதான் எனக்கு இந்த புத்தகத்திலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு.
சொல்லுங்க, அது என்ன?
அந்த ரகசியம், இப்போதே மகிழ்ச்சியாக இருங்கள். Be happy now.
என்னது, இவ்வளவுதானா? இது கேட்க ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா பெரிய கடன்ல இல்ல உடம்பு சரியில்லாத ஒருத்தருக்கு இது கொஞ்சம் அவாஸ்தவமா படாதா? முதல்ல என் பிரச்சனை தீரட்டும், அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கேன்னு தான் அவங்க நினைப்பாங்க. நீங்க கேட்கறது ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. இங்க தான் ஒரு ஆழமான உளவியல் உண்மை இருக்கு. நம்ம எல்லாரும் எதுக்கு ஓடிட்டு இருக்கோம்? பணம், வெற்றி, உறவுகள்.
ஆமா.
இது எல்லாமே கிடைச்சா நாம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறோம். அதாவது சந்தோஷத்தை ஒரு இலக்கா, ஒரு விளைவா பார்க்கறோம்.
சரிதான்.
ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அந்த சமன்பாட்டை தலைகீழ மாத்துங்க, சந்தோஷத்தை ஒரு காரணமா மாத்துங்க என்கிறார்.
சந்தோஷத்தை காரணமா மாத்துறதா? புரியலையே.
அதாவது நீங்க இப்போ இந்த நிமிஷத்துல உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்காக மகிழ்ச்சியா உணரும்போது உங்க மூளையில டோபமைன், செரோட்டனின் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரக்குது.
ம்.
இது உங்களை சோர்விலிருந்து வெளிக்கொண்டு வந்து உங்க கவனத்தையும் படைப்பாற்றலையும் அதிகப்படுத்துது. அப்போ நீங்க மத்தவங்க பார்க்காத வாய்ப்புகளை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க.
ஓ.
உங்க பிரச்சனைகளுக்கு புது புது தீர்வுகள் உங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது ஏதோ மாயாஜால ஆற்றல்ங்கிறத விட உங்க மனநிலை உங்க புலன்களை எப்படி கூர்மையாக்குகிறது என்பதுதான் உண்மையான ரகசியம்.
ஓ, அப்போ விஷயம் இதுதான். நாம மகிழ்ச்சியா இருக்கும்போது நம்ம மூளை திறமையா வேலை செய்யுது. அதனால நல்ல முடிவுகளை எடுக்கிறோம், வாய்ப்புகளை பயன்படுத்துறோம். இது ஒரு நேர்மறையான சுழற்சியை உருவாக்குது.
எக்ஸாக்ட்லி. நீங்க மகிழ்ச்சியா நன்றி உணர்வோடு இருக்கும்போது அது உங்க முகமும் உடல் மொழியும் வெளிப்படுத்தும். மக்கள் உங்களோட பழக விரும்புவாங்க, உங்களுக்கு உதவ முன் வருவாங்க.
ஆமா, அது உண்மை.
அப்போ நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்குது. மகிழ்ச்சி ஒரு விளைவு இல்ல, அது ஒரு காரணம். நீங்க மகிழ்ச்சியை ஒரு காரணமா மாத்தும்போது அதன் விளைவுகள் அற்புதமா இருக்கும். இதுதான் அந்த குறுக்கு வழி.
ஆ, TheAttractorFactor புத்தகத்திலிருந்து நாம் கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம், நம்ம உள் உலகம்தான் நம்ம வெளி உலகத்தை உருவாக்குது. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள் தான் நாம அனுபவிக்கிற யதார்த்தத்தை வடிவமைக்குது. தெளிவான இலக்க நிர்ணயிக்கிறது, பயங்களை எதிர்கொண்டு செயல்ல இறங்குறது, அப்புறம் எல்லாத்துக்கும் மேல இப்போதே மகிழ்ச்சியா இருக்கிறது, இதெல்லாம் நம்ம கனவுகளை நிஜமாக்க உதவுற சக்தி வாய்ந்த கருவிகள்.
இன்று நீங்க கேட்டதிலிருந்து ஒரு சிந்தனை உங்களுக்காக. உங்க வாழ்க்கையில நீங்க அடைய நினைக்கிற ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. அதுக்காக நீங்க செயலற்ற விருப்பம்ங்கிற நிலையில இருக்கீங்களா, இல்ல செயலில் உருவாக்கம்ங்கிற கட்டத்துல இருக்கீங்களா?
ம் நல்ல கேள்வி.
சும்மா ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா, இல்ல அதை நோக்கி ஒரு சின்ன அடியாவது எடுத்து வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு உங்க மனநிலையில நீங்க செய்யக்கூடிய அந்த ஒரு சின்ன மாற்றம் என்னவா இருக்கும்? அது உங்க யதார்த்தத்தை ஒரு புதிய நேர்மறையான திசையில திருப்பக்கூடும். இத பத்தி சிந்திங்க.